ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாமே இன்னைக்கு வெறும் வேற லெவலில் இருக்குங்க. ஏன்னா நம்ம இவர் இருந்துக்கிட்டு அரவிந்த் வீட்டுக்கு வந்தார் இல்லையா, அதனால பயங்கர டென்ஷனான நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அமைதியாக முடிச்சுங்கிறாரு. ஆனால் இதில் ஏற்றி ஊறத்துக்குன்னு இருக்காங்க பாருங்க இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதாவும். பா பரவாயில்லப்பா, நல்ல வேலை பண்ணுறாங்க ரெண்டு பேரும். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன போட்டு கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் போட்டு கொடுத்துங்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கிட்ட நீ இதுக்கு மேலே பொறுமையாக இருந்தேன்னா எதுக்கும் ஆகாது, உன்னை வந்து கையால் ஆகாதவன்னு சொல்லிடுவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா கேளு, இனிமேலும் நீ வந்து பொறுமையா இருக்காத, அவளை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுரு, அப்பதான் நம்ம எல்லாருமே நிம்மதியா இருக்க முடியும். மல்லின்ற ஒருத்தி வந்து உன் சாப்டர்ல இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுருங்கிறா. இதனால கோவம் வந்து நம்ம மல்லிகை மேல நம்ம விஜய் இருந்துகிட்டு, நீ எதுக்காக இப்படி ஒரு வேலையை பண்ண, நீ எதுக்காக அடிக்கடி அவங்ககிட்ட பேசிட்டு இருக்க, அவனை வீட்டுக்கு வர வைக்கிற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேள்வி கேட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் ஒன்றும் வர சொல்ல, அவர் எது என்ன ஒரு தங்கச்சி மாதிரி நினைச்சே வீட்டுக்கு வராரு, என் மேல பாசத்தை கொட்டுறாரு. அதுவும் இல்லாம நான் வந்து கல்யாணம் ஆகுறப்போ எந்த ஒரு இதுவும் இல்லாம நிர்கதியா நின்னதுனால என் மேல கொஞ்சம் பாசத்தை வச்சிருக்காரு, அவ்வளவுதான், அவரும் என் அண்ணன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இது அண்ணன் மாதிரியா, சும்மா வாயில வந்தாலாம் புளியனுக்காதடி, நீ இப்படிப்பட்ட ஆளுங்க எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு மேல ஓவரா பேசிருந்தேன்னு வச்சுக்கோயேன் அதுக்கப்புறம் நான் மனுஷவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி பயங்கரமா கொந்தளிச்சுங்கிறாங்க. நீ பேசுறது எல்லாம் கேட்டுங்கிறதுக்கு நாங்க ஒன்றும் ஆள் கிடையாது, ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு, இதுக்கு மேலே காது குத்துணும்னு நினைச்சுன்னு வச்சுக்கோயேன் அதுக்கப்புறம் நாங்கள் மனுஷன் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்கா. உடனே என்ன நீங்க எல்லாரும் ஓரா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. ஏண்டா டேய், எங்க வீட்டுக்கு வந்து எங்களே மாட்டேங்கிற உனக்கு எவ்வளவு தைரியம் வேணும், டேய் உன்னால வீட்டுக்குள்ள சேர்த்தந்தே தப்பு, நீனா ஓரா பேசிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி கர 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 வெளியே இழுத்துன்னு வந்து விட்டுறாரு. அதனால டென்ஷன் ஆகிறாங்க நம்ம மல்லி, ஏன் உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் வீட்டுக்கு வந்தவரை வந்து நீ வந்து வீட்டை விட்டு வெளியே தள்ளுவ, அவர் வந்து இந்த வீட்டுக்கு கெஸ்ட்டு, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காதவராக இருந்தாலும் அவர் இந்த வீட்டுக்கு வந்திருக்காருன்னா அவரை வந்து மதிச்சு நடந்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இந்த மாதிரி அசிங்கமாக நடந்துக்கிறதெல்லாம் சத்தியமா நல்லாவே இல்லை, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்குன்னு பயங்கரமா கோவமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஷ் வந்துட்டு, பாத்தியா தம்பி, இத்தனை நாளா நீ தான் நல்லவன் நினைச்சிருந்தா, இவ பத்தியா என்னென்ன பேசுறான்ட்டு, உன்னையவே யாரை நீ வந்து வெளியே தள்ள சொல்ற, யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா, அவனுக்காக உன்னவே எடுத்து பேசுறான்னா இவ எவ்வளோ கெடுகட்டவளா இருப்பா அப்படின்னு சொல்லி ஏத்தி ஏத்தி விடுங்கிறாங்க. ஆமா ஆமா ஆமா, இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லடா சாமி. இதுல இந்த ரஞ்சிதா வேற ஒரு பக்கம் அவனுக்கு வந்தது எல்லாத்தையும் ஏத்தி விட்டுங்களா, அடியே ஏன்டி இப்படி எல்லாம் பண்றீங்க, நான் என்னடியே உங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டிருந்தாலும் இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒட்டு கேட்டு அங்க அப்படியே சொல்றதை வேலையை வச்சுங்கிற இவங்க போய் திருந்தவா போறாளுங்க, கண்டிப்பா திருந்த மாட்டாளுங்க. என்னைக்கு விஜய் வந்து இந்த வீட்டுல இருந்து மல்லியை துரத்துவாரு, அதுக்கப்புறம் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை ஆட்சி பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த கேடுகட்ட வேலையெல்லாம் வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் வீட்டுல நல்லா நோகாம நோம்பு உட்காந்துக்கலாம், எந்த வேலையும் செய்யாம நல்லா நாலு வேலையும் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுவே நினைச்சுங்கிற உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எங்க இந்த வீட்டை பத்தி தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நாக்கப்படாம நாலு கேள்வி கேட்கறாங்க.
அதனால அவனுக்கு சுடு சொல்ற வந்துச்சான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லைங்க. அப்படியே தொடச்சி போட்டு மறுபடியும் அதே பேச்சை தான் பேசிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.